Hi friends, welcome to Trend Topics. பக்கம்னா தனுஷ் வேலையில்லா பட்டதாரி திரைப்படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பத்து வருஷம் கிட்ட ஆச்சுங்க. ஸோ அதை வந்து பண்ண தனுஷ் வந்து தன்னை இணையதளத்தில் வந்து பண்ண ஷேர் பண்ணியிருந்தாங்க. Ten years of epic cult classic film அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வேல்ராஜ் சார் இயக்கத்தில் வந்து பார்த்தா தனுஷ்னோட விஐபி திரைப்படம் அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ்க்கு வந்து பார்த்தா படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தா எந்த அளவுக்கு வந்து பார்த்தா இம்பாக்ட் உருவாகிருக்கு. இந்த ஜென்ரேஷன் முதற்கொண்டு வந்து பார்த்தா விஐபி திரைப்படம் பயங்கரமாக சென்சேஷனாக ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. ஒருத்தன் படித்து முடிச்ச பிறகு அவன் காலேஜ் லைஃப் எப்படி இருக்கும், அப்புறம் அவன் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுவான் சொல்லிட்டு யதார்த்தமாக காமிச்சிருப்பாங்க. தனுஷனோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக சூப்பராகவே இருக்கும். ஸோ அதை எப்படி அச்சீவ் பண்ணுறாங்க அதெல்லாம் வந்து சூப்பராக காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் தனுஷ்னாக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திரைப்படத்தையும் தனுஷ்னா வந்து ஒரு பத்து வருஷம் ஒரு டீகேட் முடிஞ்ச தனுஷ்னா வந்து எந்த ஒரு திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஷேர் பண்ணி நான் பார்த்ததில்ல. ஆனால் இந்த படத்தை தனுஷ்னா ஸ்பெசிஃபையாக ஷேர் பண்ணும்போது இது வந்து தனுஷ்னா மட்டும் ஷேர் பண்ணல, எல்லா நியூஸ் மீடியாலேருந்தும் எல்லா எல்லா மீடியா சேனல்லேருந்தும் தனுஷ்னாவோட ten years of வேலையில்லா பட்டதாரி அப்படின்ற டேக் வந்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் தனுஷ்னாக்கு ரொம்ப பிடித்தமான திரைப்படம் மட்டும் இல்லாமல் எல்லா மக்களையும் தமிழக மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வச்ச ஒரு திரைப்படம் சொல்லலாம். யங்ஸ்டர்ஸை வந்து ten years of Velai Illa Pattathari, ten millions of Raayan trailer. So இதுதான் பயங்கரமாக சென்சேஷனாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கும்ல. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒர்க்காக வந்து நெக்ஸ்ட் வீக் புக்கிங் வந்து இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.